தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர் யூனியன் திருநெல்வேலி மாநகர் மாவட்டம் சார்பில் மத்திய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பாளையங்கோட்டை பெருமாள்புரம் SBI வங்கி முன்பு மாநகர் மாவட்ட தலைவர் காவேரி தலைமையிலும் மாநகர் மாவட்ட பொருளாளர் இசைவளன் முன்னிலையிலும் நடைபெற்றது. வழக்கறிஞர் சிவசுப்பிரமணியன் கண்டன உரை ஆற்றினார். மாநில செயற்குழு உறுப்பினர் அந்தோணி செல்வராஜ், மாநில செயலாளர் விஜயன், நெல்லை மண்டல தலைவர் சுக்ர பாலசுப்பிரமணியன், மாநில விவசாய அணி பொதுச் செயலாளர் நெல்லை வேணுகோபால், SC துறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் வேல்முருகன், சிறுபான்மை பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் மாஸ் அப்துல் காதர், நாங்குநேரி வட்டார தலைவர் முத்துகிருஷ்ணன், பிரியங்கா காந்தி பேரவை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெனி நாடார், முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் ஆசாத் பாதுஷா, மானூர் வட்டார தலைவர் ஜெயா மாரியப்பன், சிவராஜ் உள்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பாரத ஸ்டேட் வங்கியை கண்டிக்கிறோம். பாரத ஸ்டேட் வங்கியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பாரத ஸ்டேட் வங்கியை கண்டிக்கிறோம். பாரத ஸ்டேட் வங்கியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம்.